தென்னிந்திய சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மூலம் எப்படி நம்ம ஃபுட் ப்ராசஸிங் யூனிட்டை பற்றியும், எப்படி நம்ம ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருளை மக்களுக்கு கொடுக்க முடியும், அதுபோல் அங்கங்கே தயாரிக்கிற ஒரு பொருட்களை ஃபுட் ப்ராசஸிங் மூலம் எப்படி எல்லா இடத்துக்கும் கொண்டு செல்வது, ஏற்றுமதி பண்ணுவது அப்படின்ற முறையில் நம்முடைய தொழில் நிறுவனங்களை ஊக்கப்படுத்துவதற்கான ஒரு கருத்தரங்கம் இங்கு நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு தரப்பினர் கலந்து கொண்டு அவருடைய கருத்துக்கள், புதிய டெக்னிக்ஸ் எல்லாமே இங்கே வந்து சொல்லி வருகிறார்கள். இதுல புதிதாக வந்து நம்முடைய கிட்டத்தட்ட நம்ம மாவட்டத்தை சார்ந்த PMFME அந்த ஸ்கீம்ல வந்து 896 பேருக்கு வந்து கடன் வழங்கப்பட்டுள்ளது, ஊக்கப்படுத்தப்பட்டுள்ளது. பனைத்தொழில், பனைப்பொருட்கள் தயாரிக்கிற அந்த திட்டத்திற்காக அந்த 896 பேர் ஊக்கப்பட்டு கடன் வாங்கப்பட்டது சொல்லியிருக்கிறாங்க. அதே போல நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் ஒரு கிளஸ்டர் குறுங்குழும திட்டம்னு சொல்லிட்டு வேம்பார்ல ஒரு 7 வேம்பார் மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமத்துல பனைத்தொழில் புரியவர்களுக்காக 7 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. கடலை மிட்டாய் மற்றும் அந்த கோயில்பட்டியை சுற்றியுள்ள கிராமங்களுக்காக அந்த 5 கோடி ரூபாய் கடலை மிட்டாய் உற்பத்தி ஒரு வேல்யூ ஆடட் குட்ஸாக அவங்களுக்கு எல்லா மக்களுக்கு வசதி செய்வதற்காக அறிவித்துள்ளார்கள். அதுபோல் நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் தயாரிக்கப்படும் அத்தனை பனை பொருள்களுக்கும் ஒரு பிராண்ட் நேம் இல்லையா, ஒரு காமன் பிராண்ட் நேம் வைக்கிறதுக்கும் உரிய நடவடிக்கை அரசு வந்து செய்து வருகிறது அப்படின்றதையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல நம்ம இங்க உள்ள உப்பளத்தை Drone மூலம் சர்வே பண்றதுக்கு நம்ம இளைஞர்களுக்கே பயிற்சி கொடுத்து அதற்கான சர்வே பண்றதுக்கு உப்பளமா இருந்தாலும் சரி, பனை மரங்களா இருந்தாலும் சரி, அதை பற்றிய கணக்கெடுப்பெல்லாம் செய்வதற்கு Drone மூலம் பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நம்முடைய அரசும் மற்றும் தனியார் நிறுவனம் இல்லை, உங்க பேரு A2000 நிறுவனமும் தமிழ்நாடு அரசும் இணைந்து அதற்கும் திட்டமிட்டுள்ளார்கள் அப்படின்றது குறிக்கோள்.
A2000. Drone மூலமா சர்வே பண்ணி என்ன பண்ணணும்?
கணக்கெடுக்கலாங்க. எது அன்யூஸ்டா எந்த லேண்ட் இருக்குது, உப்பளம் ப்ரொடியூஸ் ஆகாம எங்க இருக்குது, அதை நம்ம வந்து உபயோகத்துக்கு கொண்டு வரணும், அங்கேயும் உப்பு தயாரிக்கணுன்ற மாதிரி இன்னும் வேற என்னென்ன நியூ டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கணக்கெடுப்புக்காக Drone மூலம் சர்வே பண்றது. இப்போ எந்தெந்த பனைமரம்லாம் அன்யூஸ்டா இருக்குன்னு எடுத்துட்டோம்னா அங்க கொண்டு நம்ம செய்ய வைக்கலாம் இல்லையா, பனைத்தொழில் பண்றதுக்கு ஏற்படி அந்த மாதிரி சர்வே.